ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hello Madurai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நம்ம தொடர்ச்சியாக டாக்டர் ஷெரீஃப் அவர்கிட்ட வந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா மாரடைப்பு இன்றைக்கு இருக்கக்கூடிய நோய்களில் மிகப்பெரிய சவாலான விஷயம், அதாவது இளம் வயது முதல் முதியவர்கள் வரை வரக்கூடியது மாரடைப்பு தான், ஹார்ட் அட்டாக். இந்த ஹார்ட் அட்டாக்ல என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கு, முக்கியமா எல்லோரும் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல விளக்கமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் வந்து சார், மாரடைப்புனா என்ன?
மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் அப்படின்றத நம்ம பரவலாக கேள்விப்படுறோம். மாரடைப்பு அப்படின்றது நம்ம இருதய தசை, இருதயம் வந்து ஒரு தசையினாலான உறுப்பு, பம்பு மாதிரி அது. அந்த இருதய தசைக்கு தேவையான இரத்த ஓட்டம் தடைப்படும் போது, இரத்த ஓட்டம் தடைப்பட்டுச்சுன்னா அங்கே ஆக்சிஜனும் கிடைக்காம போயிடும். ஆக்சிஜன் இல்லைன்னா அந்த மசில்ஸு ஆக்டிவாக இருக்க முடியாது. அதைத்தான் நம்ம வந்து மாரடைப்பு அப்படிங்கிறோம். இருதயத்துக்கு ரத்தத்தை செலுத்தக்கூடிய, ரத்தம் வரக்கூடிய இரத்த குழாய்களுக்கு கரோனரி ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இருதயத்துக்கு ரத்தத்தை சப்ளை பண்ணுது. அது மூணு பிரிவாக இருக்கும். ஹார்ட் மேலே இருந்து மூணு பிரிவாக இருக்கும். அந்த இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய பிளாக்கை தான் நம்ம வந்து மாரடைப்பு அப்படிங்கிறோம்.
பொதுவா வந்து மாரடைப்புக்கு இதுதான் வயது அப்படின்னு ஏதாவது வரைமுறை இருக்கா?
ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே மாரடைப்பு ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்குது. ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, ஏன்னா அவங்களுக்கு அந்த மெனோபாஸ் எல்லாம் ஆனதுக்கப்புறம், பீரியட்ஸ் நின்னதுக்கப்புறம் அந்த ரிஸ்க்கு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நார்மலாக உள்ளது. அதனால முப்பது வயசுக்காரங்களுக்கு, இருபத்தஞ்சு வயசுக்காரங்களுக்கு எல்லாம் வரக்கூடாதுன்னு கிடையாது. கடந்த பத்து வருஷமா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுக்காரங்களுக்கு கூட உணவு பழக்க வழக்கங்கள் மாறுறதுனால, உடல் உழைப்பு கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு மாரடைப்பு வந்துகிட்டு இருக்கு.
மாரடைப்பு வருவதற்கு என்ன காரணம், முக்கியமான காரணங்கள் என்ன, என்னென்ன வகையிலெல்லாம் வந்து மாரடைப்பு வரக்கூடிய சூழல் இருக்கு?
ம் இப்போ மாரடைப்பு வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல ஒன்று, அதாவது தொற்றா நோய்களில் இது ஒன்று. ஒரு டெத் ரேட்ல பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து இந்த தொற்றா நோய்களில் இது ஒன்று. இது இறப்புகளை அதிகமாக கொடுக்கும். என்னென்ன காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ, ஹை கலோரி ஃபுட், அதிகமான அளவு கலோரி உள்ள உணவுகளை எடுக்கிறது, ஃபேட் அதிகமாக உள்ள உணவுகளை எடுக்கிறது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, அதாவது செடன்டரி லைஃப்னு சொல்லுவாங்க. உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க மணிக்கணக்காக, எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம். அது போக பழக்கங்கள், ஸ்மோக்கிங் ஹேபிட், அப்புறம் ஆல்கஹால், மிதமிஞ்சி ஆல்கஹால் பழக்கம், அப்புறம் தூக்கத்தை வந்து சரியாக ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது. ஒரு நார்மலாக ஒரு அடல்ட் வந்து ஒரு ஏழு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா தூங்கணும். அந்த தூக்கத்துல தான் நம்ம உள்ள உள்ள ஆர்கன்ஸுக்கு நம்ம கொஞ்சம் ஓய்வு கொடுக்குறோம். அந்த ஓய்வு இல்லாமல் போறதுனால ஹார்ட்டுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகுது. ஸோ தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். மன அழுத்தம் வந்து இல்லாமல் பார்த்து, எல்லாரும் மன அழுத்தம் இருக்கும் எல்லாத்துக்கும், பட் அதை நம்ம மேனேஜ் பண்ணி மன அழுத்தம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து நமக்கு கான்ட்ரிபியூட். அதே மாதிரி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய ரிஸ்க் வந்து ஜாஸ்தி. ஏன்னா டயபெட்டிஸ் நான் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் இருக்கும்போது ரத்த குழாயெல்லாம் சுருங்கும், நேரோயிங் ஆஃப் the blood வெசல்னு சொல்லுவாங்க. அப்போ ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் வந்து கூடும். ஸோ இதெல்லாம் காமனாக உள்ள காரணம்.
ஹார்ட் அட்டாக் வந்து அதாவது வந்து ஒருத்தருக்கு வரப்போகுது அப்படின்னா அறிகுறிகள்
பெரும்பாலும் வந்து ஹார்ட் அட்டாக்கும் ஒரு ஹைப்பர் அசிடிட்டி, அதாவது வயிற்றுல வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்கு அப்படின்னு சொல்றதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஆனா சில வித்தியாசங்களும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். நெஞ்சு எரிச்சல் மாதிரி இருக்கிறது, இது கேஸ்ட்ரைட்டிஸ்லேயும் இருக்கும், வயிறு புண்ணா இருக்கிறதுலையும் அமிலத்தன்மையினாலையும் இருக்கும், எரிச்சல் இருக்கும். இது ஹார்ட் அட்டாக்லையும் இருக்கலாம். அதே மாதிரி முக்கியமா பாத்தீங்கன்னா இடது பக்கம் மார்புல வலி, இல்லைன்னா அந்த வலி தோள்பட்டை முதுகு பக்கம், இல்லைன்னா இடது கை பக்கம் வலி பரவும். இது முக்கியமான ஒரு அறிகுறி. சில பேருக்கு வலது கை பக்கமும் பரவலாம். இதோட சேர்ந்து மயக்கம் வர்றது, ரொம்ப வேர்க்கிறது, பெர்ஸ்பிரேஷன் அதிகமா இருக்கும், அதாவது வேர்வை வந்து அளவிட முடியாத அளவு இருக்கும், உடம்பெல்லாம் சில்லுன்னு ஆயிடும். வாமிட்டிங், சில பேருக்கு வந்து வாமிட்டிங் இருக்கும். இந்த மாதிரி அறிகுறி வரும்போதே அந்த பேஷண்ட் அவங்களே உணர்வாங்க, ஏதோ ஒண்ணு எது வரைக்கும் இல்லாத ஒரு வலி வித்தியாசமா இருக்கு, ஒரு அவங்களே ஒரு ஆன்சிட்டியில இருப்பாங்க, ஒரு கவலையில என்ன இப்படி ஒரு வலி வருது அப்படின்னு. இந்த அளவு வலி வந்தாலும் சில பேர் இந்த வலியெல்லாம் சாதாரணமா எடுத்துக்கிட்டு வாயுவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டாங்கன்னா அது பெரிய ஒரு பிரச்சனையில போய் முடிஞ்சிடும். ஏன்னா வலி வந்த உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டாங்கன்னா அதுக்கான வைத்தியத்தை டெஸ்ட் எடுத்து உடனே நம்ம அதுக்கான வைத்தியத்தை பண்ணிக்கலாம்.
பொதுவாக வந்து சார் மாரடைப்பு வந்துருச்சு அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது அறிகுறிகளோ இல்லைன்னா வந்து பக்கத்துல இருக்க குடும்ப உறுப்பினர்களோ தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா முதல் கட்டமா என்ன பண்ணணும், என்ன செய்யக்கூடாது?
ம். அதாவது அந்த பேஷண்ட்டை வந்து நம்ம நடக்க விடக்கூடாது. எக்ஸர்ஷன் சொல்லுவாங்க. அவங்கள வந்து நடக்க வச்சு கூட்டிட்டு போறது. ஏற்கனவே ஹார்ட் வந்து பம்ப் பண்ண முடியாம சிரமத்துல இருக்கு, அவங்கள நடக்க வச்சு தூக்கிட்டு கொண்டு பண்ணக்கூடாது. அவங்கள நம்ம தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த கோல்டன் ஹவர்னு சொல்லுவோம். ஒன் ஹவர் வந்து வலி வந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் மாதிரி தெரியுது அப்படின்னா ஒன் ஹவருக்குள்ள நியர்பை ஹாஸ்பிட்டல்ஸ் கூட்டிட்டு போயிட்டோம்னா அவங்க அதுக்குள்ள டெஸ்ட் உடனடியா எடுத்து அந்த ரத்தம் உறைஞ்சிருக்கிறத கரையிறதுக்கான மருந்துகளை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இசிஜி, ஆஞ்சியோகிராம், இந்த மாதிரி படிப்படியான டெஸ்ட்டுகள் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்குள்ள சிறப்பு மருத்துவர்கள் அதுக்குள்ள மருந்துகளை கொடுப்பாங்க. அது அடுத்தடுத்து ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் சிஏபிஜின்னு சொல்லக்கூடிய ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, இதுல எது தேவைப்படும்ன்றதெல்லாம் அந்த சிறப்பு மருத்துவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
பொதுவாக வந்து இந்த புகைப்பழக்கம், மது பழக்கம் ரெண்டு பழக்கமும் இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
வாய்ப்பு. ம்.
ஸ்மோக்கிங் வந்து பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இப்போ ஸ்மோக்கிங் பண்றவங்க எல்லாத்துக்கும் வரக்கூடிய சூழல் இருக்கா?
ம்.
என்ன மாதிரியான ஸ்மோக்கிங்கள் அளவுக்கு அதிகமா பயன்படுத்துறவங்களுக்கு இருக்கா? இல்ல அதோடைய சூழல் என்ன சூழல் சார் இருக்கு?
அதாவது இது எப்பயுமே உள்ள ஒரு காமனான ஒரு ம- மனிதருக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, நான் போன வீடியோல கூட சொன்னேன், ஒருத்தர் ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அவருக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, எண்பது வயசு ஆயிருச்சு, நல்லா தானே இருக்காரு, அவருக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக். அதாவது எங்கேயாவது ஒரு எக்ஸம்ஷன் இருக்கும், ஒரு எக்ஸம்ஷன், அதை நம்ம புடிச்சுக்கிட்டு அவர் ஸ்மோக் பண்றாரு நல்லா தானே இருக்குன்றதை நம்ம எடுக்கக்கூடாது. கண்டிப்பாக புகைப்பழக்கம் ஹார்ட்டுக்கு ரிஸ்க். தொடர்ந்து புகைப்பிடிக்கும் போது நம்மளோட ரத்த குழாயெல்லாம் சுருங்கிருது. நமக்கு சின்ன வயசுல அஞ்சு வயசு ஏழு வயசுல இருந்தே ரத்த குழாயோட சுருக்கம், அதாவது அந்த பிளட் வெசலோட நேரோயிங் ஆக ஆரம்பிச்சிடும். அதனாலதான் இப்ப சைல்டு ஒபிசிட்டி கூட நம்ம கேர்ஃபுல்லா பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
குழந்தை உடல் பருமன் கூட இருந்தாங்கன்னா அவங்களையும் நம்ம எக்ஸசைஸ் பண்ண சொல்றோம், வாக்கிங் போக சொல்றோம், வெயிட் கண்ட்ரோல் பண்ண சொல்றோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஸ்மோக்கிங்கும் சேரும்போது கண்டிப்பாக அது ரத்த குழாயை சுருங்க வைக்கும். கார்டியாக் ரிஸ்க் வந்து ஜாஸ்தி. ஸ்மோக்கிங்னால பல தொந்தரவுகள் இருந்தாலும், இப்ப கேன்சர் ரிஸ்க் மற்ற இதெல்லாம் இருந்தாலும் ஹார்ட்டுக்கு கண்டிப்பா அது வந்து கெட்டது, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது.
ம் ம் அதே மாதிரி மன அழுத்தமும் மிக மோசமானது நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம்.
என்ன மாதிரியான மன அழுத்தங்கள் எந்த அளவுக்கு அதை பாதுகாக்கக்கூடிய சூழல் இருக்கு?
இப்போ ஹார்ட் அட்டாக்கு வர்றவங்கள ஒரு ஸ்டடி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, நூறு பேருக்கு வந்திருக்குன்னா அதுல முப்பது பர்சன்ட் பேர் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்னால மட்டுமே வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மன அழுத்தத்தினால மட்டுமே முப்பது பர்சன்ட் பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அதாவது நூத்துல முப்பது பேருக்கு அதனால அஃபெக்ட். அதனால ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப முக்கியமான. ஸ்ட்ரெஸ் வரும்போது என்ன ஆகும், தூக்கம் சரியா இருக்காது, அவங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் எல்லாமே ஹார்மோன்ஸ் எல்லாமே நார்மலா இருக்காது. அது வந்து கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக்கு ஒரு காரணமா இருக்கு. அதனால மன அழுத்தம் இருக்கிறவங்க அதுக்கான முறையான மருத்துவம் இல்ல அதுக்கு என்ன வைத்தியம் இருக்கோ அதை வந்து அவங்க எடுத்து அந்த மன அழுத்தத்தை மேனேஜ் பண்ண தெரியணும், இல்ல கண்ட்ரோல் பண்ண தெரியணும். நம்ம அதுக்குள்ள மருத்துவத்தை எடுத்து
இப்ப ரத்த குழாய் வந்து சுருங்காம இருக்கணும், அது ஒரு வயதுக்கு மேல அதை சீராகவே வச்சுக்கணும்னா என்னென்ன விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும்? ஒரு நபருக்கு வந்து ரத்த குழாய் சுருங்கி இருக்கு அப்படின்னா மறுபடியும் விரிவடைய வைக்கிறதுக்கு இல்ல பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்கோ வாய்ப்புகள் இருக்கா?
சைல்டுஹுட்ல இருந்தே நமக்கு ரத்த குழாய் வந்து அது சுருங்க ஆரம்பிச்சிருது. ஆனா இது சுருங்காம இருக்கணும்னா முக்கியமான ஒண்ணு வந்து உடல் பயிற்சி.
ம்
நம்மளோட பாடியை நம்ம ஆக்டிவா வச்சுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து கொழுப்பு உள்ள உணவுகள், ஏன்னா ஃபேட் கண்டென்ட் உள்ளதை லிமிட்டா எடுத்துக்கணும். ஃபேட் நமக்கு அவசியம் தான், ஆனா லிமிட்டா எடுத்துக்கணும். அதே மாதிரி ஹை கலோரி ஃபுட்டு நிறைய இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம காலையில ஒரு ஏழு இட்லி சாப்பிட்றோம், மத்தியானம் ஒரு பிரியாணி சாப்பிட்றோம், நைட்டு ஒரு ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றோம்னா கேலரிஸ் கூடும். கேலரிஸ் கூடும்போது வெயிட் கூடும்.
ம்
அந்த ஒபிசிட்டி வந்த உடனே ரத்த குழாயெல்லாம் அமுக்கும். அது ஒரு காரணமா இருக்கு. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ரத்த குழாய் வந்து சுருங்காம தடுக்கலாம். அது போக ரெகுலரான உடல் பயிற்சி இருந்தாலே, வாக்கிங் ஹேபிட் இருந்தாலே ரத்த குழாய் வந்து நமக்கு சுருங்காம தடுக்க முடியும்.
பொதுவா சார் மாரடைப்பு அறிகுறிகள் இல்லைன்னா எனக்கு இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா என்னென்ன மாதிரியான டெஸ்ட்டுகள் எடுக்கக்கூடிய சூழல் இருக்கு?
பேசிக்கா வந்து நான் வந்து என்னோட ஹார்ட் கண்டிஷனை தெரிஞ்சுக்கணும், நார்மலா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லிபிட் ப்ரொஃபைல், கொழுப்புகளோட வெரைட்டி பத்தி கண்டுபிடிச்சிக்கிறது, cholesterol cholesterol plus lipid profile அப்படின்ற ஒரு டெஸ்ட் இருக்கு, அது தெரிஞ்சுக்கலாம். லிப்போ புரோட்டீன் அப்படின்ற டெஸ்ட் இருக்கு. தேர்ட்டி மில்லிகிராம் வந்து நார்மலா இருக்கும் பெர் டெசி லிட்டர், அது வந்து எடுக்கலாம். அப்புறம் இசிஜி எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ இசிஜி எல்லா இடத்துலையும் நார்மலா நமக்கு இருக்கு. சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும், பிளட் குளுக்கோஸ் லெவல் பார்த்துக்கணும்.
ம்
கார்டியாலஜிஸ்ட் அதுக்கு சம்மந்தப்பட்ட மருத்துவர்கள் அதெல்லாம் எழுதி தருவாங்க, அதெல்லாம் மாரடைப்புக்குள்ள டெஸ்ட்ல இன்னொரு முக்கியமான டெஸ்ட் வந்து எக்கோ கார்டியோகிராம்ங்கிறது, அதை நார்மலா நம்ம எக்கோ டெஸ்ட்னு சொல்லுவோம், அதுவும் பார்த்துக்கலாம்.
ம்
அது போக ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது அப்படின்னா ஆஞ்சியோகிராம் எடுத்துக்கலாம். அப்புறம் சிடி ஆஞ்சியோன்னு இருக்குது, அது எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து இந்த கார்டியாலஜிஸ்ட் அதுக்கு சம்மந்தப்பட்ட மருத்துவர்கள் அதெல்லாம் எழுதி தருவாங்க, அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
பொதுவாக வந்து நீங்க ஆண்கள்னா நாற்பத்தி ஐந்து வயது, பெண்கள்னா ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேல மாரடைப்பு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அசைவ உணவு, சைவ உணவு, உணவு ரீதியா எதை எடுத்துக்கிட்டா பெஸ்ட்?
ம். பொதுவாக உணவுல பார்த்தீங்கன்னா நார்ச்சத்துள்ள உணவுகள், பழங்கள், காய்கறிகள், பயிர் வகைகள் இதெல்லாம் நம்ம நிறையா சேர்த்துக்கணும். இப்போ அசைவ உணவு எடுக்கக்கூடாதுன்னு இல்லை, ஒரு லிமிட்டான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் உள்ள புரோட்டீன் நமக்கு தேவைப்படுது, அதில் சில விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது, அது தேவைப்படுது. ஆனால் எதுவுமே எக்ஸஸ் ஆகும்போது தான் பிரச்சனை ஆகுது ஒன்று. ரெண்டாவது, அதிகமான அளவு நம்ம ஃபேட் ஃபுட்டு எடுத்துட்டு அந்த ஃபேட்டை கரைக்கிறதுக்காக நம்ம எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்துக்கிட்டே இருக்கும்போது ரிஸ்க் அதிகமாகுது. ஃபேட்டை எடுக்கிறோம், நான்வெஜ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம உழைப்பு மூலமாக அந்த கேலரிஸை நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதனால அளவான அளவுக்கு எடுத்துக்கணும்.
ஸோ இது வரைக்கும் வந்து டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாரடைப்பு குறித்து வந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காங்க. ஸோ இதுல முக்கியமா வந்து மாரடைப்பு எதனால் வருகிறது, எப்படி வருகிறது, வந்த பிறகு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படின்ற நிறைய ஆலோசனைகள் கொடுத்திருக்காங்க. எங்களுடைய கேள்விகளை தாண்டி உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ல கேட்கலாம். இல்லைன்னா கொடுக்கப்பட்டிருக்க எண்ணை தொடர்பு கொண்டு நீங்க பயன்பெறலாம். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹலோ மதுரை ரமேஷ். நன்றி, வணக்கம்.